மூணு வயசுல பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் எடுக்கிறான். அந்த வகுப்புக்கு பேர் அரும்பு, அடுத்த வகுப்புக்கு பேர் ம மொட்டு, அடுத்த வகுப்புக்கு பேர் மலர். இந்த மூணு வகுப்புலையும் பிள்ளை படிக்கவே படிக்காது, சும்மா விளையாடும். அதுக்கு இசைக்கருவி கொடுத்துருவேன், பந்து கொடுத்துருவேன், பொம்மை கொடுத்துருவேன், ஓவிய நோட்டு எல்லாம் கொடுத்துருவோம். அது எது பிடிக்குதோ தவந்து போய் எதை எடுத்து அது போய் கோடு கோடாக போடுதுன்னா மூணு ஆண்டுகள் பிள்ளைகள் படிக்க மாட்டாங்க. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் என் பிள்ளைகளை படிக்கணும். படிச்சுட்டு ஆறு வயசுல நான் ஒன்றா போய் எடுக்கிறேன் பாருங்க. அப்போ ஒரு சான்றிதழ் கேட்பேன் ஆசிரியர் பெற்றோர்கிட்ட. அந்த சான்றிதழை சரி பார்ப்போம். பெற்றோர் ஒரு மாதிரியும் ஆசிரியர் ஒரு மாதிரியும் சான்றிதழ் கொடுத்தா தொலைச்சி போடுவான். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் இந்த பந்தை தட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் கால் பந்தில் உனக்கு நாட்டம் இருக்கு. அப்போ என்ன முடிவு பண்ணுது அரசு? அவன் கடைசி வரைக்கும் கால் பந்தான் விளையாடணும், அதுதான் அவன் கல்வி. போடா பந்து விளையாடுறா.